பச்சளக்காரியம் பாம்பாளழகியம் பாண்டியன் தென்மகளா செல்லியம்மா பாண்டியன் தென்மகளா, உன்னை பார்த்து வணங்காத மானிட மக்களை பாம்பா துரத்தினாளா செல்லியம்மா வேம்பில் களத்தினாளா. பச்சளக்காரியா எம்மா பச்சளக்காரியம் பாம்பாளழகியம் பாண்டியன் தென்மகளா செல்லியம்மா பாண்டியன் தென்மகளா, உன்னை பார்த்து வணங்காத மானிட மக்களை பாம்பா துரத்தினாளா செல்லியம்மா வேம்பில் களத்தினாளா. ஆசை வைத்த அந்த பூமுடி மேல் ஒரு அழகு கோலத்தை தந்தா, அவ அழகு கோலத்தை தந்தா, உன்னை நாடிய வந்திடும் மக்கள் கூட்டத்தில நல்ல செய்திய அவ சொன்னா. அங்கு நாகம் போல வந்து நின்னா, அங்கம் செலுத்திட சிங்கத்தில் மீதேறி காட்சி கொடுத்தவளே செல்லி அம்மா காட்சி கொடுத்தவளே, உன்னை கண்டால் போதுமாடி பாவம் திருமாடி பத்தினி வாரும் அம்மா செல்லி.
இது.